கைஸ், நீங்கள் முத முதல்ல Pet வளர்க்கணும்னு உங்களுக்கு ஆசை இருக்குதா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு தான். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிகினருக்கு பெஸ்ட்டான ஃபைவ் பெட்ஸை நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்க்க ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் கமெண்ட் மறக்காமல் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பீட்டா ஃபிஷ். பீட்டா ஃபிஷ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸி, மெயின்டெனன்ஸ் ரொம்பவும் கிடையாது. சின்ன டேங்க் போதும். ஸோ மார்னிங் ஒரு டைம் மட்டும் ஃபுட் ஃபீட் பண்ணிங்கன்னா போதும். ஸோ இது ப்ரீடிங் பண்ணுறதா ரொம்பவே கஷ்டம். பட் நீங்கள் வந்து பெட்டாக வளர்க்கணுன்னா ரொம்பவே ஈஸி. கூடவே பார்த்தீங்கன்னா இதுக்கு ரொம்பவே காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும். ஒரு பீட்டா ஃபிஷ், ஒரு டேங்க் அண்டு அதோடய ஃபுட் எல்லாமே சேர்த்து நீங்கள் வாங்கினீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். ஸோ என்னோடய ஃபஸ்ட்டு சாய்ஸ் பீட்டா ஃபிஷ் தான். ஸோ ரெண்டாவது என்ன பெட்டு என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன்னா ஃபின்ச்சஸ். ஃபின்ச்சஸ் பார்த்தீங்கன்னா காஸ்ட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பேரோட ஃபின்ச்சஸ் இப்போ வந்து மார்க்கெட் ப்ரைஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு விற்றுட்ருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு சின்ன கேஜ் போதும். கேஜ் ப்ளஸ் ஃபின்ச்சஸ், அதுக்கப்புறம் ஒரு சின்ன bowl feeding, water feeder and பார்த்தீங்கன்னா அதோடய ஃபுட்டு அண்டு அதுக்கான ப்ரீடிங்க்கான பாட்டு, இது எல்லாமே கம்பேர் பண்ணும்போது ஒரு தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே ஒரு ஃபின்ச்சஸ் கேஜ் செட்டப் அப்படி செட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபின்ச்சஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சைலண்ட்டான பேர்ட். அதுக்கு இன்னொரு பெரிய மேஜர் இஷ்யூ என்னென்னா, அது வந்து ப்ரீடிங் டைமில் கொஞ்சமே வார்மாக இருக்கணும்னு நினைக்கும். ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணால் ப்ரீடிங் ஒழுங்காக நடக்காது. ஸோ முட்டையெல்லாம் தள்ளி விடும். ஸோ குஞ்சுகள் நல்லா பொரிக்காது. இது மட்டும்தான் மைனர் இஷ்யூ. மற்றபடி ஃபின்ச்சஸை வந்து நம்ம ஃப்ரெண்ட்லியாக நல்லா வளர்த்தலாம். அடுத்து மூணாவது சாய்ஸ் நான் என்னென்னு சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா பஜ்ஜீஸ். பஜ்ஜீஸ் வந்து ஃபின்ச்சஸை கம்பேர் பண்ணும்போது ரேட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹையாகவே இருக்கும். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இதில் நிறைய மியூட்டேஷன் இருக்குது பஜ்ஜீஸில். ஸோ கலர் வைஸு ஒவ்வொரு டே ரேட் வந்து டிபெண்ட் ஆகும். ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா ப்ரீடிங் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாலும் இது ப்ரீடிங் நல்லா நடக்கும். ஸோ இதுக்கு கூடவே பார்த்திங்கன்னா கால்சியம் பிளாக்கு, பானை, செங்கல், கேஜ் கொஞ்சம் பெரிய சைஸ் போடணும். ஸோ இந்த மாதிரியான இஷ்யூ எல்லாம் இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா சவுண்ட் கொஞ்சம் அதிகமாகவே வரும். ஸோ அதனால் இது அப்பார்ட்மெண்ட் சைட்லலாம் நம்ம வளர்க்குறக்கு இஷ்யூவாக இருக்குது. மற்றபடி பஜ்ஜீஸுக்கு ஃபுட்டு, அது போக கேஜு எல்லாமே பார்த்திங்கன்னா மோரோவர் ஃபின்ச்சஸோட எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆகுதோ அதே தான் பஜ்ஜீஸுக்கும் ஆகும். பஜ்ஜீஸுக்கு ஃபுட்டுக்கு மட்டும் கொஞ்சம் தினைக்கு மட்டும் அதிகமாக எடுக்கும். ஸோ ப்ரீடிங்கில் சில நேரம் நல்ல கிளச்சும் கிடைக்கும், சில நேரங்களில் வந்து எக்கு வந்து தள்ளி விட்டு ஒழுங்காக சிக்ஸையும் காப்பாற்றாது. இந்த மாதிரியான இஷ்யூ இருக்குது. ஸோ குரூப் ப்ரீடிங்கில் போட்டிருந்தீங்கன்னா உங்களோட பஜ்ஜீஸ் நல்ல ரிசல்ட் வரக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. ஸோ மூணாவது என்னோடய ஆப்ஷன் பார்த்திங்கன்னா பஜ்ஜீஸ் தான். ஸோ ஃபோர்த் என்னென்னு பார்த்தீங்கன்னா கப்பீஸ். நான் ஏன் கப்பீஸை சூஸ் பண்ணேன்னா, கப்பீஸ் பார்த்தீங்கன்னா மோரோவர் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளேயே நல்ல நல்ல பேர் கப்பீஸே கிடைக்கிது. பட் என்னென்னா இதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணலைன்னா இறந்துரும், டக்குன்னு இறந்துரும். ஸோ அது ஒரு காரணத்தினால தான் நான் இதை ஃபோர்த் ப்ளேஸாக வச்சேன். அப்படி இல்லைன்னா இதை நான் ஃபஸ்ட் ப்ளேஸாக தான் கொடுப்பேன். ஏன்னா இது வந்து மேபி ப்ரீடிங் ஆச்சுன்னா நல்லா பயங்கரமாக குட்டி கொடுக்கும். பட் ப்ரீடிங் ஆகாமல் இருந்துச்சுன்னா டக்குன்னு இறந்துரும். அண்டு உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்காது. பீட்டா ஃபிஷ் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபுட்டு கொண்டு போனாலே மேலே வந்துடும். பட் கப்பி அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்காது. ஓகே, சின்ன டேங்க்கில் மெயின்டைன் பண்ண முடியாது. கொஞ்சம் பெரிய டேங்க் வச்சிங்கன்னா கொஞ்சம் அழகாக இருக்கும். அதனால இந்த ரீசனுக்காக நான் கப்பியை வந்து ஃபோர்த் ப்ளேஸ் சொல் சொல்கிறேன். பட் ப்ரீடிங் பர்பஸுக்குன்னு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கப்பி வந்து ஃபஸ்ட் ப்ளேஸ் தான், ஃபோர்த் ப்ளேஸ் கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன். ஸோ ஃபைனலாக ஃபிஃப்த் பொசிஷனில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஹாம்ஸ்டர். ஸோ ஹாம்ஸ்டரில் வந்து ரெண்டு விதமான ஹாம்ஸ்டர் இருக்குது. ஒன்று சிரியன் ஹாம்ஸ்டர், இன்னொன்று ட்வார்ஃப் ஹாம்ஸ்டர். ஸோ இதோட ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா more over thousand thousand five hundred அந்த மாதிரி ரேட்டில் தான் விற்கிறாங்க. கலர் வைஸ் தான் இதோட ரேட்டு டிபெண்ட் ஆகுது. ஸோ கேஜுன்னு பார்த்தீங்கன்னா சின்ன பாக்ஸ்லேயே கேஜ்லேயே வந்து செட் பண்ணிக்கலாம். இது ஏன் நான் ஃபிஃப்த் ப்ளேஸ் கொடுக்குறேன்னா இதில் வந்து ஸ்மெல் கொஞ்சம் வரும். அண்டு பார்த்தீங்கன்னா பேரண்ட்டெல்லாம் கிட்ஸுக்கு எடுத்து கொடுத்து விளையாடுறதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா இதை எலி கடிச்சு வச்சிரும்.
ஸோ அந்த காரணத்தினால குழந்தைகளுக்கு பேரண்ட்ஸ் இந்த பெட்டை கொடுக்குறக்கு கொஞ்சம் பயப்படுறாங்க. ஸோ அதனால் இதை யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு மார்க்கெட் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, நிறைய பேர் வாங்குறாங்க இப்போதைக்கு. ஸோ அதனால நான் இதுக்கு ஃபிஃப்த் ப்ளேஸ் கொடுக்குறேன். ஸோ அவ்வளோதான் கைஸ். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.